வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இன்றைக்கி நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். என்ன நம்ப முடியாத விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு மூல காரணம் என்ன, அதை எப்படி நம்ம ஜெயிப்பது, அந்த காரியங்களை நினைச்ச காரியங்களை பூரா எப்படி ஜெயிப்பது. பல விஷயங்களில் தோற்றுருக்கோம். தோத்த காரியங்கள், தோத்த செயல்களெல்லாம் நம்மளால் அளவிடப்பட முடியாத அளவுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறோம். நிறைய தோற்றுருக்கோம். அதை எண்ணியே பார்க்க முடியாது. எக்க ஒரு தோல்வியா, ரெண்டு தோல்வியா, பலதரப்பட்ட அவ்வளவு தோல்விகளையும் நம்ம அன்னைக்கு தினசரி அனுதினமும் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த தோல்விகளை நாம் சந்திக்கக்கூடாது, வெற்றிகளையே நாம் சந்திக்கணும். அதுக்கு என்ன செய்யணும், எந்த மாதிரி சூழ்நிலையை உருவாக்கணும் அங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எதை வேணுமாலும் கேட்கலாம், எதை வேணுமாலும் ஜெயிக்கலாம், எதை வேணுமாலும் படிக்கலாம், எப்படி வேணுமாலும் வாழ்க்கையில செயல்படுத்தலாம். எந்த அளவுக்கு நம்ம உச்சிக்கு போகணும்னாலும் போகலாம், எந்த அளவுக்கு விரிவான செயல்களை செய்யணும்னாலும் செய்யலாம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே செஞ்சு வாழ்க்கையில வெற்றியின் உச்சத்துக்கு போகலாம். அதுக்கெல்லாம் என்ன காரணம், யாரை பார்க்கணும், எப்படி பார்க்க போகிறோம் அங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஐயா, இந்த உலகம், பிரபஞ்சம், யூனிவர்ஸ், என்ன சொல்கிறோம்? உலகம், பிரபஞ்சம், யூனிவர்ஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல. இந்த பிரபஞ்சம், இந்த அண்டம், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்ங்கிற 5 பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்டது இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்துக்குள்ளதான் நாம் இருக்கிறோம். இந்த பிரபஞ்சத்துக்குள்ளதான் நாம் இருக்கிறோம். அப்பேற்பட்ட பிரபஞ்சத்தில் நிறைய மரம், செடி, கொடி, புல்லு, பூண்டு, என்ன ஆடு, மாடு எல்லாம் கிரகங்கள், என்ன நவ கிரகங்கள், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ஞாயிறு, நவகிரகங்கள், கோள்கள், நட்சத்திரங்கள் எல்லாமே இந்த பிரபஞ்சத்துக்குள்ளதான் இருக்கு. நமக்கு எல்லாம் தெரியும். என்ன அப்பேற்பட்ட பிரபஞ்சத்துக்குள்ள நாம் இருக்கிறோம். அந்த பிரபஞ்சத்தை நாம் எப்படி கேட்பது, பிரபஞ்சத்துடன் எப்படி பேசுவது, அந்த பிரபஞ்சத்துடன் எப்படி நாம் பெறுவது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டே போகலாம். தோல்விக்கு ஒரு வாய்ப்பே இல்லை. அப்பேற்பட்ட பிரபஞ்சம் இங்கே இருக்கிறது. அந்த பிரபஞ்ச ஆற்றல்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கணும். ஐயா, பிரபஞ்ச ஆற்றல்களை நாம் அனுபவிக்கணும், நாம் எடுக்கணும், நம்ம கேட்கணும், நமக்கு சொல்படி பிரபஞ்சம் நம்ம கொடுக்கணும்னு நினச்சோம்னா முக்கியமாக நமக்கு என்ன தேவை? அடிப்படை நமக்கு தேவை தியானம். தியானம்ங்கிற ஒரு பெரிய பயிற்சின்னு எல்லாரும் நினைக்கிறீங்க, ஒன்றுமே கிடையாது. அது ஒரு சின்ன பயிற்சி, ஒரு சாதாரண பயிற்சி, சின்ன பயிற்சி. தியானங்களில் எவ்வளவோ தியானங்கள் இருக்கு, அது நமக்கு தேவையில்லை. தியானம்ங்கிறது ஒரு சின்ன பயிற்சி தான், வேற ஒன்றுமே இல்லை. அப்பேற்பட்ட பயிற்சியை நாம் கடைப்பிடிச்சோம்னா அந்த பிரபஞ்சத்தை ஈஸியாக கேட்கலாம். பிரபஞ்சம் நம்ம என்ன கேட்டாலும் லேசாக கொடுக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது தியானத்துக்கு உண்டான நேரம் எதுனா, அதாவது பிரம்ம முகூர்த்தம். அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தம் 4:30 to 6 பிரம்ம முகூர்த்தம். அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம எது கேட்டாலும் கிடைக்கும். ஐயா, இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பையங்க, பரீட்சை எழுதுகிற பையங்கள்லாம் பாருங்கள், 4 மணிக்கு எந்திரிச்சு அப்படியே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ படிக்கும்போது அவங்க ஆழ்மனதில் எல்லாம் அப்படியே தங்கும். அந்த ஆழ்மனதில் அப்படியே தங்கும். அந்த ஆழ்மனதில் என்ன தங்குதோ அப்படியே கட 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 கடன்னு போய் பரீட்சை எழுதிட்டு வந்துடுவாங்க. அப்போது அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் கொடுக்குமங்கிறது அந்த பிரபஞ்சத்தை கேட்கக்கூடிய ஒரு நேரம் இருக்குது. அந்த நேரம்தான் பிரம்ம முகூர்த்தம். அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு பேசாமல் அந்த பரீட்சைக்கு போகிறவங்க அவனுடைய ஒரே குறிக்கோள் பரீட்சை எழுதணும், பாஸ் பண்ணணும், நல்ல மார்க், அது ஒன்று தான் அவனுடைய குறிக்கோள். வேறு எதுவுமே அந்த நேரத்தில் அவனுக்கு அந்த குறிக்கோள் இல்லை. ஆனால் நம்ம என்ன செய்வோம், நிறைய ஆற்றல்கள் நம்ம செயல்பட போகிறோம், நிறைய ஆற்றல்களை நம்ம கேட்க போகிறோம். அப்பேற்பட்ட கேட்கறதுக்கு நம்ம 4:30 மணிக்கு எந்திரிச்சிருங்க. 4:30 மணிக்கு எந்திரிச்சு அமைதியாக கம்ஃபர்டபுளாக ஒரு இடத்துல உட்காருங்க. அமைதியாக சேரில் உட்காருங்க, சோஃபாவில் உட்காருங்க, இல்லை ஒரு பாய் போட்டு உட்காருங்க. உங்களுக்கு என்ன சௌரியமோ ஒன்று உட்காந்துக்கிடுங்க, இல்லைன்னா சாய்வு நாற்காலில் உட்காந்துக்கிடுங்க, இல்லைன்னா படுத்துக்கிடுங்க. உங்களுக்கு என்ன கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை செயல்படுத்துங்க. செயல்படுத்திட்டு ஆர்வம் இல்லாமல் கண்ணை மூடணும். முக்கியமாக நீங்கள் கேட்க வேண்டியது கண்ணை மூடணும். கண்ணை மூடினா தான் நம்ம எண்ணங்கள் சிதறாது. எண்ணங்கள் சிதறாது. அந்த எண்ணங்கள் சிதறிச்சுன்னா நம்ம தியானம் பண்ண முடியாது. அப்போ எண்ணங்கள் சிதறாமல் நம்ம எண்ணத்தில் ஒரு இடத்துல குவிக்கிறதுக்கு கண்ணை மூடிடணும். கண்ணை மூடிட்டு பேசாமல் இந்த இடம், இந்த ரெண்டு கண்ணும் மூக்கும் சேர்ற இடம் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம பொட்டு வைக்கக்கூடிய இடம். இந்த இடத்த நம்ம திறந்த காலம் திறந்த காலம்னு வர்மக்கலையில் சொல்லுவாங்க. என்ன அதாவது சித்தர்கள், ஞானிகள், அரிசிகள், யோகிகள்லாம் என்ன சொல்லுவாங்க, இந்த இடத்துல நெற்றிக்கண்ணுன்னு சொல்லுவாங்க. நெற்றிக்கண் இல்லைன்னா மூன்றாவது கண். ஒவ்வொருத்தரும் எப்படி வேணுமோ சொல்லிக்கூடாது, அது அவரவர்கள் மனநிலை. இப்போ இந்த இடத்துல என்ன செய்கிறோம்னா, அதிகாலையில் 4:30 மணிக்கு எந்திரிச்சு ஒரு 10 நிமிஷமோ 15 நிமிஷமோ அரை மணி நேரம் உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த எவ்வளோ நேரம் உங்களால் இருக்க முடியுமோ அந்த நேரத்தில் அமைதியாக உட்காந்து இந்த இடத்த கண்ணை மூடிட்டு பாருங்கள். இது ஒன்று செய்யலாம். இல்லை அதெல்லாம் எனக்கு பார்க்க விருப்பம் இல்லையான்னா மூச்சினுடைய மூச்சை கவனிங்க. இந்த சுவாசம் வெளியே வர்றது போகிறது, வெளியே வர்றது போகிறது, மூச்சை கவனிங்க. இல்லைன்னா இந்த இடத்த கவனிங்க. இந்த ரெண்டு இடத்துல ஏதாச்சும் ஒன்று கவனிச்சா போகும். அது வாட்டில் அமைதியாக இருந்துக்கிட்டே இருங்க. அது ஒரு நாளில் கிடைக்கலாம், ஒரு மாதத்தில் கிடைக்கலாம், 3 மாதம், 6 மாதம், எவ்வளோ நாள் வேணுமோ ஆகும். அப்போது அந்த நாளங்கள் செல்ல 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 இதுக்குள்ளே என்ன தெரியும்? முதல்ல ஒரு இது தெரியும், ஒரு உணர்வு தெரியும், ஒரு உணர்வு தெரியும். அந்த உணர்வு தெரிய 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 அப்புறம் ஒளி தெரியும். இல்லைன்னா ஒரு கலர் தெரியும். ஒரு கலர் வெள்ளையாக இருக்கலாம், சிவப்பாக இருக்கலாம், மஞ்சளாக இருக்கலாம், எப்படி வேணுமோ தெரியும். ஒரு கலர் தெரிஞ்சு அப்புறம் ஒரு ஒளி வர ஆரம்பிச்சிடும். அந்த ஒளி வர ஆரம்பித்த உடனே ஆழ்மனத்துக்கு போயிட்டீங்க. ஆழ்மனத்தில் இருந்து பிரபஞ்சத்துக்குள்ளே முளைஞ்சிட்டீங்க. ஆழ்மனத்திலிருந்து பிரபஞ்சத்துக்குள்ளே முளையக்கூடிய ஒரு வழி தெரிஞ்சிருச்சு. அந்த பிரபஞ்சம் உங்களை கூப்பிடுது, வா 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 வான்னு கூப்பிடுது. எப்போ? அமைதியான சூழ்நிலையில் இருந்து ரொம்ப கட்டுப்பாடோடு இருந்து தியானம் பண்ணினால்தான் பிரபஞ்ச ஆற்றலை நீங்கள் பெற முடியும். இல்லைன்னு முடியவே முடியாது. இது இப்போ செய்யலாம். இல்லைன்னா நைட்டு படுக்கும்போது, நைட்டு படுக்கிறோம் பார்த்தீங்களா, அரை தூக்கம், அரை தூக்கத்தில் நீங்கள் அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு, அரை தூக்கத்தில் கண்ணை மூடிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே இந்த இடத்த பாருங்கள், வேறு எங்கேயும் வாங்கல, இதே இடத்த பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இல்லை மூச்சை வெளியே வர்றது போகிறது அதை மட்டும் கவனிக்க, கண்ணை மூடிடணும். மூடிட்டு அப்படியே இருந்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆக ஆக அப்படியே அந்த இடத்துல ஒரு உணர்வு ஏற்படும். அந்த உணர்வுக்கு அடுத்து ஒரு கலர் வரும். ஏதோ வெள்ளை, மஞ்சள், சிவப்பு ஏதாவது கலர் வரும். அப்புறம் ஒரு ஒளி வரும். அப்புறம்தான் என்ன வரும்? ஒரு ஒளி வரும். அந்த ஒளி வந்துருச்சுன்னா உங்கள் ஆழ்மனம் பிரபஞ்சத்துக்குள்ளே முளைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அந்த ஆழ்மனம் பிரபஞ்சத்துக்குள்ளே முளையணும். ஆழ்மனத்தை நம்ம பார்க்கணும், ஆழ்மனத்தை கேட்கணும்னா அமைதி, தியானம் அது ரொம்ப முக்கியம். அந்த ஆழ்மனமும் பிரபஞ்சமும் ரெண்டு ஒன்று சேரணும், கொயின்சைட் ஆகும், ரெண்டு ஒன்று சேரும், ஒரே ஃப்ரீக்குவன்சியில் சஞ்சரிக்கணும். அப்போது நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன கேட்டாலும் கொடுக்கும், எப்படி கேட்டாலும். எப்போ உங்களுடைய ஆழ்மனமும் அந்த பிரபஞ்ச ஆற்றலும் ரெண்டும் ஒரே நேர்கோட்டில் இணையும் போது ரெண்டும் கோயின்சைடு ஆகும்போது, ரெண்டும் சிங்கர்னஸ் ஆகும்போது, ரெண்டும் ஒன்றோட ஒன்று சேரும்போது உங்களுக்கு நிறைய ஆற்றல் கிடைக்கும் படுக்கும்போதும் சரி. அதே மாதிரி பகலில் பிரபஞ்ச ஆற்றல், அதாவது காலையில் 4:30 to 6க்குள்ளே நீங்கள் எந்திரிச்சு அந்த ஆழ்மன தியானம் பண்ணி அப்படியே அந்த உங்கள் இந்த புருவ மத்தியில் ஒரு வெளிச்சமோ ஒரு ஒளியோ எதுவும் கிடைக்கும். அப்போது நேராக அந்த பிரபஞ்ச ஆற்றலை நீங்கள் அடைஞ்சிடலாம். அந்த நேரத்தில் பிரபஞ்சம் நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுக்கும். நீங்கள் எவ்வளோ கூட அமைதியாக இருந்து தியானம் பண்ணி உங்கள் ஆழ்மனம் மூலம் பிரபஞ்சத்தை நீங்கள் அடையலாம். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. இதுக்கு தியானம் முக்கியம், தியானம் முக்கியம், அமைதி முக்கியம். தியானம் இருந்தால்தான் இந்த பிரபஞ்ச ஆற்றலை அடைய முடியும். மறுபடியும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.